என்னால் கூட அப்படி நடிக்க முடியாது. நாகேஷின் அந்த நடிப்பை பற்றி பிரமித்து போன சிவாஜி. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவில் ஒப்பற்ற கலைஞராக இருந்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அவர் நடிக்கிறார் அப்படின்னு சொல்கிறத விட அந்த கதாபாத்திரமாகவே வாழ்ந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். இவர் ஏற்று நடிக்காத கதாபாத்திரம் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட சிவாஜியை நான் செய்யாததை நீ செஞ்சிருக்க அப்படின்னு சொல்லும் அளவிற்கு நாகேஷின் நடிப்பை பாராட்டியிருக்காரு. என்ன படம்னு தெரியுமா? ரேவதி, ரோஹிணி, ஊர்வசி ஆகியோர் நடித்த மகளிர் மட்டும் படம்தான். பெண்களை கருவாக வைத்து தயாரித்திருக்கும் படம்தான் மகளிர் மட்டும் திரைப்படம். இந்த படத்துல ஒரு நகைச்சுவை காட்சியில இறந்த பிணமாக இருக்கும் கதாபாத்திரத்துல நடிகர் நாகேஷ் நடிச்சிருப்பாரு. இந்த படத்தை பார்த்துவிட்டு தான் சிவாஜி நாகேஷின் வீட்டிற்கு போன் செய்துள்ளார். தொலைபேசியில் பேசிய சிவாஜி, நான் இதுவரை செய்யாததை நடிப்பின் மூலம் நீ பண்ணியிருக்க, இந்த படத்துல அற்புதமாக இருந்தது என்று நாகேஷை பாராட்டியதாக அவரின் மகனும் நடிகருமான ஆனந்த பாபு கூறினாரு. அந்த வயசுலையும் இப்படி ஒரு கதாபாத்திரத்துல நாகேஷ் நடித்திருப்பது பெருமைக்குரிய விஷயம்தான். சிறு வயது முதலே நாடகங்கள்ல நடித்து பல வருடங்கள் கழித்து சினிமாவில் நடிக்க துவங்கியவர் தான் சிவாஜி கணேசன்.
அறிமுகமான முதல் படமான பராசக்தி படத்திலேயே சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி யாரு இவர் அப்படின்னு திரையுலகையும் ரசிகர்களையும் ஆச்சரியப்படுத்தினாரு. அதற்கு பிறகு பல திரைப்படங்கள், பல கதாபாத்திரங்கள் அப்படின்னு ரசிகர்களின் மனதில் இடம் பிடிச்சாரு. நடிப்பு என்றால் சிவாஜி, சிவாஜி என்றால் நடிப்பு என ஒன்றை ஒன்று பிரிக்க முடியாதபடி நடிப்பில் நவரசத்தையும் காட்டினாரு. ஏழை, பணக்காரன், கூலி தொழிலாளி, மருத்துவர், வழக்கறிஞர், நீதிபதி, கடவுள் அவதாரங்கள், அப்பா, மகன் அப்படின்னு இவர் போடாத வேஷங்களே கிடையாது. அதனால தான் இவருக்கு நடிகர் திலகம் அப்படிங்கிற பட்டம் கிடைச்சது. 70 வயது வரை சினிமாவில் நடித்தவர் சிவாஜி. வயதான பின்னரும் முதல் மரியாதை, தேவர் மகன் போன்ற படங்கள்ல சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பாரு. இன்று வரை நடிப்புக்கு இலக்கணமா சிவாஜி கணேசன் தான் இருக்காரு. நாடகங்கள்ல நடிச்சிட்டு வந்த சிவாஜி 1952ஆம் வருடம் வெளிவந்த பராசக்தி திரைப்படம் மூலம் அறிமுகமானாரு. இந்த படத்தை AVM நிறுவனம் தயாரித்திருந்தது. இந்த படத்தை கிருஷ்ணன் பஞ்சி இயக்கியிருந்தாரு. அந்த காலத்துல அதிகமான பக்தி படங்களே வரும். ஆனால் பராசக்தியே நாத்திக கருத்துக்களை பேசிய படம். ஏன்னா அந்த படத்துக்கு கதை வசனம் எழுதியது கலைஞர் கருணாநிதி. அதற்கு பிறகு சிவாஜி கணேசன் அவர்கள் பல படங்கள்ல நடிச்சு நிறைய ஹிட் படங்களையும் கொடுத்திருக்காரு. உங்களுக்கு சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.